இந்தியா சார்பில் விண்வெளி பயணத்திற்கு குழு ஒன்று உருவாக்கப்படும் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தேசிய விண்வெளி தினத்தை ஒட்டி தில்லியில் பாரத் மண்டபத்தில் இஸ்ரோ சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்தர் சிங், இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன், அண்மையில் விண்வெளி பயணம் மேற்கொண்ட கேப்டன் சுபான்ஷு சுக்லா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் காணொலி மூலம் உரையாற்றிய பிரதமர் narendramodi அனைவருக்கும் தேசிய விண்வெளி தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். ஆரியபட்டா முதல் ககன்யான் வரை என்ற கருப்பொருளில் இந்த ஆண்டு விண்வெளி தினம் கொண்டாடப்படுவதாகவும் கடந்த கால நம்பிக்கையையும் எதிர்கால உறுதியையும் இது எடுத்துக்காட்டுவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். தேசிய விண்வெளி தினம் நமது இளைஞர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இது நாட்டிற்கு பெருமை சேர்ப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து நமது மூவண்ண கொடியை கேப்டன் சுபான்ஷு சுக்லா ஏற்றிய தருணம் ஒவ்வொரு இந்தியரையும் பெருமையடைய செய்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். பிரதமரின் தொலைநோக்கு பார்வையின் கீழ் சந்திரயான் 4 திட்டத்திற்கான பணிகள் விரைவில் மேற்கொள்ளப்படும் என இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன் தெரிவித்துள்ளார். தேசிய விண்வெளி தினத்தையொட்டி தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், 2035ஆம் ஆண்டுக்குள் இந்தியா சார்பில் விண்வெளியில் புதிய விண்வெளி நிலையம் அமைக்கப்படும் என்றும் இதற்கான முதல் தொகுதி 2028ஆம் ஆண்டுக்குள் விண்வெளியில் ஏவப்படும் என்றும் அவர் கூறினார். அடுத்த தலைமுறைக்கான ஏவு வாகனத்தை உருவாக்க பிரதமர் ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 23ஆம் தேதி சந்திரனின் தென்துருவத்தில் இந்தியாவின் சந்திரயான் 3 வெற்றிகரமாக தரையிறங்கியதாகவும் இந்த சாதனையை மேற்கொண்ட ஒரே நாடு இந்தியா என்றும் அவர் குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi புதுதில்லியில் இன்று தேசிய இயற்கை வேளாண் இயக்கத்தை தொடங்கி வைக்கிறார். இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சிலில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த புதிய திட்டத்திற்கு நிதி உதவி அளிக்க மத்திய அமைச்சரவை கடந்த ஆண்டு ஒப்புதல் அளித்தது. இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு தரப்பில் 1584 கோடி ரூபாயும் மாநிலங்கள் தரப்பில் 897 கோடி ரூபாயும் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. உத்தராகண்ட் மாநிலம் சமோலி மாவட்டத்தில் மேக வெடிப்பு காரணமாக ஏற்பட்ட வெள்ள பாதிப்பில் ஒரு பெண் உயிரிழந்துள்ளார். குடியிருப்பு பகுதிகள், அரசு வளாகங்கள், கடைகள் உள்ளிட்டவை பலத்த சேதமடைந்தன. தாராஹ்லி தாலுகாவில் உள்ள கேதார் பகார், ராடி பகார், செபாடோ உள்ளிட்ட பகுதிகளும் கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ளன. இடிபாடுகளுக்குள் சிக்கி ஒரு பெண் உயிரிழந்துள்ளார். மேலும் ஒருவர் காணாமல் போனதாக அஞ்சப்படுகிறது. வெள்ளம் காரணமாக இந்த பகுதிகளில் சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் சாமோலி மாவட்ட அரசு அதிகாரி விவேக் பிரகாஷ் தெரிவித்துள்ளார். நிவாரணம் மற்றும் மீட்புப் பணிகளில் தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையினரும் காவல்துறையினரும் ஈடுபட்டுள்ளதாக முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தெரிவித்துள்ளார்.
GST வரி விதிப்பு முறையை 2 விகித முறையாக குறைக்கும் பரிந்துரை குறித்த ஆலோசனைக் கூட்டம் அடுத்த மாதம் 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் புதுதில்லியில் நடைபெறுகிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் தற்போது நடைமுறையில் உள்ள 5, 12, 18, 28% என்ற 4 விதமான வரி விகித முறை 5, 18% என்ற 2 வரி விகித முறையாக குறைப்பது குறித்து ஆலோசிக்கப்படுகிறது. மேலும் செஸ் இழப்பீடு, மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீடு மீதான வரி விகிதங்கள் குறித்த மத்திய அமைச்சர்கள் குழு அளித்துள்ள பரிந்துரை குறித்தும் விவாதிக்கப்பட உள்ளதாக GST council செயலகம் தெரிவித்துள்ளது. பீகாரில் நிகழ்ந்த சாலை விபத்தில் 8 பேர் உயிரிழந்தனர், 5 பேர் படுகாயமடைந்தனர். பட்னா மாவட்டத்தில் உள்ள சிக்ரியாவா காவல் நிலையம் அருகே ஆட்டோ ரிக்ஷா மீது சரக்கு வாகனம் மோதியதில் சம்பவ இடத்திலேயே 8 பேர் உயிரிழந்தனர். காயமடைந்தவர்கள் அங்குள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கங்கை நதியில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுவதற்காக பக்தர்கள் குழு பயணம் மேற்கொண்ட போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது.